அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களுடைய கையெழுத்து சிறுகதை. இந்த சிறுகதை எதை பற்றியது அப்படின்னா, ஒரு நல்லா படித்த ஒரு நபர்கிட்ட ஏதாவது ஒரு சூழல்ல கையெழுத்து போட முடியாமல் ஒரு படிக்க தெரியாதவர் போல கை நாட்டு வைக்க வேண்டிய சூழல் வந்தால் அந்த மெத்த படித்தவருக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு ஆசிரியராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கனால கையெழுத்து போட முடியாத சூழலில் கை நாட்டு வைக்கும்போது மனசு வெதும்பி போயிடும். ஐயோ, நாம படிக்காதவ மாதிரி கை நாட்டு வைக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க உணர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கையெழுத்து அப்படின்ற சிறுகதையில் ரொம்ப அழகாகவே பதிவு செஞ்சுருக்காரு. ஒரு ஆசிரியர் சங்கரநாராயணன் சாரு, அவர் தான் ஆசிரியர். தன்னுடைய பென்ஷன் பணத்தை வாங்குறதுக்காக பேங்க்குக்கு போகிறாரு. அவருடைய கையெழுத்து வயோதிகம் காரணமாக நடுக்கம் வருது, சரியாக கையெழுத்து போட முடியலை. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறதான் கதை. சரியாக வரல. இந்த முறை கடைசியாக வரும் இன் வரல. சங்கரநாராயணன் சாருக்கு கை விரலெல்லாம் லேசாக நடுங்குச்சு. சார் இன்னொருக்கா போடுங்க சார், கடைசியில் இன் வரணும் அப்படின்னு முருகேசு சொல்கிறான். அவருக்கு அவர் உக்காந்துருந்த நாற்காலியில் இன்னும் கொஞ்சம் வசதியாக உட்காரணும் போல இருந்துச்சு. அதை புரிஞ்சுக்கிட்ட முருகேசு, சார் நீங்கள் நல்லா உட்காந்துக்கோங்க, அவசரம் இல்லாமல் நிதானமாக போட்டால் போதும் அப்படின்னு சொன்னவன் அவர் நல்லா நிதானமாக உட்காந்ததுக்கப்புறம் அவனோட இருக்கைக்கு பக்கத்தில் இருக்க தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்து சார்கிட்ட நீட்டுறான். சார் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களா? அப்போ அவருக்கு தாகம் இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன இடைவெளி தேவைப்பட்டுச்சு. மனசுக்குள்ள என்னவோ எண்ணங்கள்லாம் ஓடுது. கடைசியாக நம்ம எப்போ கையெழுத்து போட்டோம் யோசிச்சுக்கிட்டே தண்ணி பாட்டில் எடுத்து அண்ணாந்து குடிக்கிறாரு. கொஞ்சம் சட்டையில் சிந்துச்சு. தோளில் போட்டிருந்த அங்கவஸ்திரத்தால் அதை தொடச்சிக்கிட்டாரு. இப்போ என்ன அவர் வேலைக்கா போயிட்டுருக்காரு அடிக்கடி கையெழுத்து போடுறதுக்கு? ஆசிரியர் வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி வங்கிக்கு வந்து இந்த பென்ஷன் பணத்தை எடுக்கும்போதோ இல்லை சமயத்தில் கார்பரேஷன் ஆஃபீஸ் போனால் ஏதாவது மனு எழுதி கொடுக்க, இந்த பேப்பர் படிச்சுட்டு லெட்டர் டு எடிட்டருக்கு எழுதி போடுறதுக்கு, இப்போ அப்படி தான் அவரோட வாழ்க்கை இப்போ போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச காலத்தில் அதுவும் குறைஞ்சி போச்சு. குறைஞ்சது என்ன, நின்னே போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒருக்கா சாலையில் நடந்து போயிட்டு இருந்தவரை இருசக்கர வாகனத்தில் போயிட்டு இருந்தவ அப்படியே லேசாக தட்டி விட்டுட்டு போயிட்டா. ஏய் பெருசு, நீ எல்லாம் இந்த வயசில் வீட்டில் கிடக்க வேண்டியது தானே, அப்படின்னு திட்டிட்டு வேற போகிறான். வலது கால் முட்டியில் நல்லா செராய்ப்பு வேற ஆயிருச்சு. அந்த பாலூட்டுற பரமசிவன் தான் வந்து அவரை பிடிச்சி தூக்கி விட்டா. நீ ஒழுங்கா ஓட்டிட்டு போல மோதி, பேசுறான் பாரு நல்லா பேச்சு அப்படின்னு அவனை பிடிச்சி திட்டிட்டு பரமசிவ இவரை கைத்தாங்களாக பிடிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். அவரோட அந்த செவந்த முட்டியிலிருந்து ரத்தம் கசிஞ்சு அவரோட வேட்டியை நனைச்சிச்சு. இதை பார்த்த உடனே மகன் சபாபதி பதறி போயிட்டா. ஏன்பா இன்னைக்கு வெளியே போனீங்க? ஊர்ல 1000 அநியாயம் நடக்கும், நீங்க மனு எழுதி போட்டா எல்லாம் சரியாயிருமா? பேசாம வீட்டில் இருங்கப்பா அப்படின்னு அவன் சொன்னம்போது இருசக்கரத்துல வாகனத்துல திட்டிட்டு போனவனுக்கும் மகன் சபாபதிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு தான் அவருக்கு தோணுச்சு. அதுக்கு பிறகு அவர் வீட்டை விட்டு வெளியே போறதே இல்லை. ஹிந்து பேப்பரெல்லாம் படிக்கிறதோட சரி, லெட்டர் எழுதி போடுறதே இல்லை. ஒருக்கா சபாபதி கிட்ட கார்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னபோது, அப்பா கார்டு ஸ்டாக் இல்லையாமா அப்படின்னு சொன்னா. என்ன சொல்றா, போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் கார்டு ஸ்டாக் இல்லாமல் போகுமா? என்னோட 75 வயசு சர்வீஸில் இதை கேள்விப்பட்டதே இல்லையே, யாருமே போஸ்ட் கார்டு வாங்குறது இல்லையா? இதை யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது? அவரோட கையெல்லாம் துருதுருங்குது. அப்பா யார்ப்பா இப்பெல்லாம் லெட்டர் போடுறா? இமெயில் வந்தாச்சு, மொபைல் அனுப்பிடுதாங்க, போஸ்ட் கார்டு இன்லைன் லெட்டரெல்லாம் தந்தி மாதிரி சீக்கிரமே அழிஞ்சு போயிரும்பா அப்படின்னு மகன் சொன்னபோது அவரோட உடம்பு லேசாக அதிர்ந்துருச்சு. கையில் எழுதுறது அவ்வளோ கேவலமா? போஸ்ட் கார்டு அழிஞ்சே போகுமா? நண்பர்கள் எழுதின கடிதங்கள்லாம் எத்தனை எத்தனை, அதெல்லாம் இன்னும் ட்ரங்க் பெட்டியில் பாதி இடத்த இந்த போஸ்ட் கார்டுகளோ இன்லைன் லெட்டரும் தானே அடைச்சிக்கிட்டு இருக்கு. சார் இப்போ வேற ஸ்லிப்பில் கையெழுத்து போடுறீங்களா அப்படின்னு முருகேசு கேட்டபோது தான் அவரோட நனவுலகத்திலிருந்து நிஜ உலகத்துக்கு சங்கநாராயணன் சார் வந்தார். மனசு கொஞ்சம் லேசான மாதிரி இருந்துச்சு. அவரோட கருப்பு பவுண்டன் பேனாவோட மூடியை திறந்து பணம் எடுக்கிற ஸ்லிப்பில் கையெழுத்து போட துவங்கினார். எல்லாம் சரியாக தான் வந்துச்சு. ஆனால் நாராயண அப்படிங்கிற ரெண்டாம் பகுதியில் இன் போட்டு ஒரு நீண்ட இழுப்பு இழுத்து முடிவில் இன்னுன்னு முடியணும். அந்த இழுப்பு இப்போ மிஸ்ஸிங். சார் முருகேசோட முகத்தை பார்க்குறாரு. இப்போ சரியாக வந்துட்டுல அப்படிங்கிற மாதிரி. முருகேசு வங்கி மேனேஜரோட மூஞ்சியை பார்க்குறா. அவர் திருப்தி அடையலை அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிச்சு. சார் எனக்கு ஏழாம் வகுப்பு கிளாஸ் டீச்சரு, நான் வேணும்னா தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு கையெழுத்து போட்டு தரேன் சார் அப்படின்னு முருகேஷ் சொன்னார். மேனேஜர் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் போன வாட்டியே சொன்னீங்க முருகேசு, எத்தனை தரக்காத்தான் இப்படி வாங்குறது, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு முருகேசை பார்த்து அவர் சொன்னபோது சங்கரநாராயணன் சார் கேட்குறாரு, எனி ப்ராப்ளம் சார்?
முருகேசு மறுபடியும் அவரோட ஆங்கில வாத்தியார் சங்கர நாராயணனை உத்து பார்த்தான். இவர் இங்கிலீஷ் கிராமர் எடுத்தா தெளிவாக புரியிற மாதிரி எடுப்பார். ஆக்டிவ் வாய்ஸு, பாசிவ் வாய்ஸ் எல்லாம் நடத்தும் போது கரும்பலகை முழுக்கா அவரோட அழகான கையெழுத்து தான் இருக்கும். கூட்டெழுத்துல அவரோட ஆங்கில எழுத்துக்கள் தெளிவாக தெரியும். கோபம் வந்துருச்சு அப்படின்னா கையில் இருக்கிற சாக்பீஸ் துண்டை சட்டுன்னு ஒடிச்சு மேலே எரிஞ்சிருவாரு. பிரம்பெல்லாம் அவருக்கு தேவையே படாது. டேய், படிக்காட்டி ஒரு நாய் உன்னை மதிக்காது, எழுது படிக்க தெரியாத பயலுக மார்க்கெட்டில் மூட்டை தூக்கி தான் பொழைக்கணும் பார்த்துக்க அப்படி திட்டுவார். உனக்கு புரியணும் தானே நான் தமிழில் சொல்லி விளக்குறேன், அப்பவும் வகுப்பை கவனிக்காம எங்கேயாச்சும் பராக்கு பார்த்துட்டு இருந்தேன்னா ஈர மண்ணால விளங்கும் அப்படின்னு மானங்கண்ணியாக திட்டுவார். அவர் வகுப்பு முடிஞ்சு அடுத்த வகுப்புக்கு ஜான்சன் சார் வந்த உடனே கரும்பலகையை அழிக்க போகிறதுக்கு முன்னாடி கேட்பாரு, என்னலா போன பீரியட் சங்கநாராயணன் சாரா? சாரோட அழகான கையெழுத்து அந்த பள்ளி முழுக்க பிரபலமான ஒன்று. இங்கிலீஷ் காம்போசிஷன் நோட்டை திருத்தும் போது சொல்லுவார், டேய் பசங்களா, பரீட்சை பேப்பர் திருத்தும் போது அழகான கையெழுத்து இருக்கிற பேப்பரை பார்த்தாலே மனசு நல்லா இருக்கும்டா. தப்பா நீ எழுதியிருந்தா கூட சமயத்தில் அது தெரியாது, கண்ணை மயக்கப்படும், மார்க்குகளை அள்ளி போட்டுருவோம். கோழி கிண்டுன மாதிரி எழுதுனா நீ சரியா இருந்திருந்தா கூட மார்க்கு போட மனசு வராதுல. ரெட்டை கோடு நோட்டையா அதுக்கு தாண்டா கண்டுபிடிச்சிருக்கா, ஒழுங்கா எழுதுங்களே அப்படின்னு அறிவுரை செய்வார். எவன் கேட்டிருக்கான்? முருகேசு கையெழுத்து மேலே சொன்ன மாதிரி கோழி கிண்டுன கேஸ் தான். மணிக்கெட்டு மொழியில பலமுறை ஸ்கேலில் அடி வாங்கியிருக்கா. ஒரு மழைக்காலத்தில் கீழே குனிஞ்சுக்கிட்டு வங்கியில் அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, சார் எக்ஸ்கியூஸ் மீ அப்படிங்கிற குரல் கேட்டு நிமிர்ந்து பார்க்குறான். பார்த்து ஒரு நிமிஷம் வெள வெளத்து போயிட்டான். அவன் எதுக்கால இருக்கிறது ஆங்கில வாத்தியார் சங்கரநாராயணன். தலை நல்லா நரைச்சிருந்தாலும் சாரோட முகத்தை மறக்க முடியுமா? சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு பட்டுன்னு எழுந்துட்டா. மழையில வந்திருப்பார் போல. கொடைய மடக்கி சுவரோரத்தில் சாட்சி வச்சாரு. தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவருக்கு இவனையெல்லாம் ஞாபகம் இருக்க போதா? சார் கொஞ்ச நேரம் ஆயிட்டுது, பென்ஷன் பணம் இப்போ எடுக்கலாமா? டைம் முடிஞ்சு போச்சா? லேட்டாக வந்ததுக்கு மன்னிக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மூக்கு கண்ணாடியை சரி செய்துக்கிட்டே பேசுகிறாரு. சார் சார் என்ன சார் நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு ஸ்லிப்பில் எழுதி கொடுங்க பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு பணம் எடுக்கிற ஸ்லிப்பை முருகேசன் நீட்டினா. Thank you sir அப்படின்னு புன்னகைச்சிட்டே எழுத தொடங்கினார் சாரு. சாரோட அந்த அழகான கையெழுத்தை முருகேசு ரசிக்க தொடங்கினா. 2000 ஒன்லி அப்படின்னு கூட்டெழுத்தில் எழுதிட்டு சங்கர அப்படின்னு துவங்கி அந்த கூட்டு புழு போல சுருண்டு சுருண்டு இழுத்துட்டு போய் பிறகு எண்ணில் முடியும் கையெழுத்தை நீண்ட நாளுக்கு பின்னாடி ஆசையாக ரசித்து பார்க்குறான். அவனோட இங்கிலீஷ் காம்போசிஷன் நோட்டில் 10க்கு 4.5க்கு மேலே அவனுக்கு இவர் மார்க் போட்டதே இல்லை. அந்த மார்க் போட்டு இறுதியில் இந்த கையெழுத்து தான் இருக்கும். அந்த கையெழுத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே, சார் நான் உங்கள் மாணவன் சார் அப்படின்னு சொல்கிறா. கையெழுத்து போட்டு முடித்தவர், அவரோட கண்ணெல்லாம் அப்படியே விரியுது. அப்படியா, உன் பேர் என்னப்பா, எந்த வருஷம் நீ படிச்ச அப்படின்னு உற்சாகமாக கேட்டார். சார் 75 பேட்சில் படித்தேன் சார், எனக்கு கிளாஸ் டீச்சர் நீங்கள், 7லேருந்து 10 வரைக்கும் நம்ம ஸ்கூலில் தான் சார் படித்தேன் அப்படின்னு முருகேஷ் சொல்கிறான். உள்ளே அவரை வர சொல்லி நாற்காலி போட்டு உட்கார வைக்கிறான். அவன் நின்றுக்கிட்டே தான் பேசுகிறான். நீ உட்காருப்பா, எப்படி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை எப்படி மறந்தன்னு தெரியலையே அப்படின்னு சார் சொல்கிறாரு. சார் அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க சார், நான் ரொம்பலாம் நல்லா படிக்கிற மாணவன் இல்லைங்க, சுமாரான ஸ்டூடெண்ட் தான், 10 ரேங்க்குள்ளே எடுப்பேன் அப்படின்னு நெளிஞ்சான். இன்னும் அவரோட வகுப்பில் இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு அவனுக்கு. பக்கத்தில் இருந்த அதிகாரிகள் எல்லார்கிட்டையுமே என்னோட ஆங்கில ஆசிரியர் சங்கரநாராயணன் சார் அப்படின்னு பெருமையாக அறிமுகப்படுத்தினா. போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வர சொல்லி சாருக்கு கொடுத்தா. அன்னையிலிருந்து வங்கிக்கு இவர் வந்தா நேராக இவன் இருக்கிற இருக்கைக்கு பக்கத்தில் வந்து நின்றுவார் சாரு. ஒரு நிமிஷம் கூட அவரை காக்க வைக்க மாட்டான். இன்னைக்கு அவன் ஓரளவு இங்கிலீஷ் டிராப் போடுறான் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே நம்ம சங்கரநாராயணன் சார் தானே. சார் உங்களுக்கு கையெழுத்து சரியாக வரமாட்டேங்குது, சில ஸ்ட்ரோக்கெல்லாம் மாறுதுன்னு மேனேஜர் சொல்கிறாரு, அதனால் அப்படின்னு முருகேசு இழுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, ஏப்பா மூணாவதாக கொடுத்த ஸ்லிப்பில் சரியாக போட்டனேப்பா அப்படின்னு ஒரு பரிதவிச்ச குரல்ல சார் சொல்கிறாரு. சார் சரியாகத்தான் சார் இருக்கு, ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்படுது. நான் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, நான் ஒருவேளை லீவில் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சிரமம் தானே அப்படின்னு முருகேசன் சொல்கிறா. இப்போ நான் அதுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்னு அவரோட குரல் ஒரு மாதிரி கமரலாக ஒலிச்சுது. அவர்கிட்ட ஒரு பாரத்தை நீட்டி, இந்த கட்டை இருக்கிற இடத்துல உங்களோட இடதுகை பெருவிரல் ரேகைய மயில தொட்டு வைங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே, கைரேகையா, நானா, என்னப்பா சொல்ற, நான் அந்த காலத்து BA assistant headmaster retired ஆனவன். அப்படியே அவரோட குரல் தழுதழுக்குது. சார் எனக்கு தெரியாதா சார் உங்களை பற்றி, எங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்ததே நீங்கள் தானே, கையெழுத்து சரியாக வர்றேன்னா பேங்குக்குன்னு சில நடைமுறைங்க இருக்குது சார், மேனேஜர் போன தடவையே இதை சொன்னார், நான் தான் கேட்கல, நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு விட்டுட்டேன், இப்போ மறுபடியும் சொல்கிற போது என்னால் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க முடியாதுங்க சார் அப்படின்னு முருகேஷ் சொல்கிறான். அவர் கழுத்தில் இருந்த அந்த அங்கவஸ்திரத்தை சரி செஞ்சுக்கிட்டே, நான் வேணா ஒன்று செய்தேன், வீட்டில் போய் என்னோட சாய்வு நாற்காலியில் உக்காந்துக்கிட்டு நிதானமாக பணம் எடுக்கிற ஸ்லிப்பில் கையெழுத்து போட்டு பார்க்குறேன், கண்டிப்பாக வரும், 4-5 ஸ்லிப்பில் வேண்டுமானாலும் பழசு போத்து பார்த்து அப்படியே தப்பில்லாமல் எழுதுறேன், எனக்கு இப்போது அவசரமாக பணமும் தேவைப்படல, நாளைக்கு வேணா வரட்டா அப்படின்னு கேட்டுட்டு அவரோட குரலெல்லாம் அப்படியே கரகரத்து போச்சு. கெஞ்சுற மாதிரி கேட்குறாரு. சத்து தொலைவில் அமர்ந்திருந்த அவருடைய பையன் பக்கத்தில் வந்து, அப்பா என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது முருகேசு கையெழுத்து விவகாரத்தை மெதுவாக சொல்கிறான்.
கையெழுத்தெல்லாம் போடணும்னு இல்லை, இந்த கட்டத்தில் சார் ஒரு கைரேகை வச்சுட்டாருன்னா அப்படின்னு இழுத்துக்கிட்டே சொல்கிறா. அப்பா இதுக்கெல்லாம் யோசிக்காதீங்கப்பா, வயசாயிருச்சு, கை நடுக்கம் இருக்கும், எல்லாருக்கும் வர்றது தானே, உங்க நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, சார் சொல்கிற மாதிரி ரேகையே வச்சிருங்க அப்படின்னு அவருடைய பையன் சபாபதி சொல்கிறா. டேய் நான் படித்தவன்டா, என்ன போய் அப்படின்னு சொல்லிட்டே சங்கரநாராயணன் சார் சுற்றி முத்தியும் திரும்பி திரும்பி பார்க்குறாரு. யாராவது தான் கைரேகை வைக்க போகிறத பார்த்து படிக்காத அறிவிலி பையன்னு ஏளனமாக பார்ப்பாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம். சுற்றி முற்றி தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு பார்க்குறாரு. சார் உங்களை மாதிரி பல பேர் ரேகை வச்சுருக்காங்க சார், எல்லாருமே ரொம்ப படித்தவங்க தான் சார் அப்படின்னு சொல்லிகிட்டே முருகேசு சாரோட இடதுகை பெருவிரலை எடுத்து இங்க் பேடில் உருட்டுனா மையோட இருந்த அந்த விரலை எடுத்து பணம் எடுக்கிற ஸ்லிப்பில் அழுத்தமாக ஒரு பதிவு செய்யும்போது ஸ்லிப்பில் அவரோட கண்ணீர் துளி 2 சொட்டு விழுது அப்படின்னு கதையை முடிச்சிருக்காரு. ஒரு ஆசிரியருடைய மனவேதனையை கை நாட்டு வைக்கும்போது அவருடைய மனசு எவ்வளவு துன்பப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில் அந்த கண்ணீர் ஸ்லிப்பில் சொட்டுச்சு அப்படின்னு மனம் நெகிழ்ந்து அந்த நெகிழ்ச்சியோட துண்டு கண்களின் வழியாக வந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்பவே இந்த கதையை படிக்கும்போது மனசு ஒரு என்னமோ பண்ணுச்சு, அப்படியான ஒரு கதை. மனிதர்களுடைய இந்த நுண்ணுணர்வுகளை கூட சிறுகதைகளாக மாற்ற முடியுமா அப்படின்னு இந்த கதையை வாசிக்கும்போது தோணுச்சு. ரொம்ப அற்புதமான கதை, வாசித்து பாருங்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.